ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையாக கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்றப்போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் எல்லாருக்கும் வணக்கமுங்க மேசராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காத ராசியாக பல நேரங்களில் ஒரு மதிப்பு கிடைக்காத ராசியாக இவங்க இருக்காங்கங்க அப்படி ஒரு மதிப்பு இல்லாத ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு பல நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட அதையெல்லாம் அசிங்கப்பட்டாலும் நம்ம குடும்பமே நல்லா இருக்கணும்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ரொம்பவே உயர்ந்த குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்கங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசராசிக்கார அன்பர்களே சகோதர சகோதரிகளே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே இப்போ எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்க இந்த உலகத்துல இன்னும் உயிரோடுற வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு நாங்க எப்படிம்மா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மேச ராசிக்கார நேர்களை கவலைப்படாதீங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் கோடை காலத்துல மறைஞ்சு போற காணல் நீரா காணாமலே மறைய போகுதுங்க இதுநாள் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் இருந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட வெகு விமர்சையா திருமணம் நடக்க போகுதுங்க அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டில் மணலை சத்தம் கேட்கறதுக்கான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க நீண்ட நாட்களாக பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து வில்ல பிரச்சனைகளும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு நியாயமா வர வேண்டிய பூர்வீக சொத்து கையில் வந்து சேர போகுதுங்க அடுக்கடுக்கா வரிசையா நடக்க போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க சரிங்க இப்ப மேசராசிக்காரங்களோட இந்த மாத கிரகநிலை எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாங்களா நனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் பலமா இருக்காருங்க பஞ்சமஸ்தானத்தை ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறாருங்க பாக்யஸ்தானத்தில் கிரகங்களின் தலைவன் சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கிறாங்க லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க இப்படி கிரக நிலைகள் மாற்றுறதுனால மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது எப்படி அதை நமக்கு சாதகமாக லாபமாக மாத்துக்கிறது மாத்துறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோமுங்க இந்த காலகட்டம் வாழ்க்கை வாழ்க்கையில நீங்க துளியும் எதிர்பாராத திருப்பங்களே ரொம்பவே எளிதா கொடுக்கக்கூடிய நேரமா இருக்குதுங்க நீங்க கனவு கண்ட விஷயங்கள் நடக்காம இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி சுலபமா நடக்க போகுதுங்க பொதுவா ராசிக்காரங்க ஆரோக்கியம் பணம் புகழ் அப்புறம் எதிரிகள் இல்லாம இருக்கிறதுக்காக ரொம்பவே போராடிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் இறைவன் நிச்சயமா உங்க பக்கம் இருக்கிறதுனால உங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலப்படுத்துவதற்காக குரு பகவான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா குரு வக்ர நிவர்த்தியாக போறாரு இதனால என்ன நடக்கும்னா உங்களுக்கு எதிரியா இருந்தவங்க கூட நண்பரா மாறுவாங்க செவ்வாய் பகவான் உச்சம் உச்சம் பெற்ற வீட்டுல இருக்கிறதுனாலங்க பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கம் எல்லாமே இருந்த இடம் தெரியாம விலக போகுதுங்க அதே போல புதன் பகவான் யார் யார் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்த போறாங்க சுக்கிர பகவான் பதினோராவது வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபங்கள் பெரிய அளவுல பெருக போகுதுங்க விரயத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முதல் ரெண்டரை வருஷத்துக்கு இருக்க போறாருங்க இதனால உங்களுடைய கௌரவம் எந்த இடத்துலையும் குறையாம காப்பாற்றப்பட போகுதுங்க இந்த கிரகங்களோட நல்ல தன்மையை முழுமையா பெற நீங்க அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய ஒன்பதாவது பாடலை நீங்க மன படியுங்க பௌர்ணமி இல்லைனா அமாவாசை தினங்களில் பூசணிக்காயில் குங்குமம் வச்சு திருஷ்டி கழித்து உங்கள் வீட்டு வாசல்ல உடைக்கணுங்க அதே போல் சிவபெருமான் தானாக தோன்றிய சுயமலிங்கமாக எங்கே இருக்காரோ அங்கே போய் சிவனை மனமுருகி தரிசனம் பண்ணிட்டு வாங்க இதனால் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ராஜதந்திரம் ஏற்படுமுங்க வருமானம் கிடுகிடுவென உயருமுங்க நல்ல மனசோட நிறைய நல்ல உள்ளங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க கண்டிப்பாக நல்லது நடக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் அவங்கள உங்களை தேடி வர போறாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு இவ்வளவு நாளா இருந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க ஏங்க எனக்கு திருமணம் ஆகிருச்சு ஆனா நாங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களே கலங்காதீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க நாள் வரைக்கும் நீங்க காசுக்கு கஷ்டப்பட்டு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளும் வேதனையோடு வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணம் காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் செல்வாக்கு உயர்ந்த வாழ்க்கையே வாழப் இது நாள் வரைக்கும் உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் நீங்கள் ஏதோ மனசுக்கு பிடிக்காத வேலையை வேற வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் போல நல்ல கை நிறைய சம்பளத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க நிறைய பேர் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்க அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்க இருந்தாலும் உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசுல ஆழமா நினைச்சு வழிபாடு செய்யுங்க ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லைங்க வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல எங்க குலதெய்வம்னு குலதெய்வமே நினைச்சு வழிபாடு செய்யுங்க ஏன்னா குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்குமுங்க எப்பவுமே முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வங்க அப்புறம் தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு சொல்லுவீங்க அப்படிப்பட்டவங்க தினமும் காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா சூரிய பகவானா நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதுமுங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாற்றிடுங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் பனி போல கரைஞ்சு போயிடுங்க அஸ்வினி பரணி மற்றும் கீர்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க மேசராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்கங்க இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களாக இருக்கிறாங்கங்க நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் சிம்மம் தனுசு மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியாக இருக்காங்கங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு உறுதியான குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காமல் அயராது உழைச்சிக்கிட்டே இருப்பாங்கங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க சொல்லப்போனால் நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்கக்கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடிய பெரியவங்களா இவங்க இருக்காங்க பிறப்பிலேயே ஒரு தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச எல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முழுமையா முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உங்க வாழ்க்கையில இந்த மாசம் ரொம்பவே அமை அருமையா இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுதுங்க புதுசா நம்பிக்கை பிறக்க போகுதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில நீங்க அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே குறைய போகுதுங்க குடும்பத்துல ஒற்றுமை போகுதுங்க வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் இருந்த எல்லாமே போகுதுங்க ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுதுங்க உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் பல திசைகளிலிருந்து உங்களை தேடி வர போகுதுங்க தடைப்பட்ட சுபகாரியங்கள் வேலைகள் எல்லாம் நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது புதுசா சேமிப்பு செய்யும் எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைய போகுது உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு தானாகவே உங்களை தேடி வரப்போகுது ம உங்களுடைய மதிப்பு மரியாதையும் சமூகத்தில் உயரப்போகுதுங்க வேலை செய்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுதுங்க வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது நல்ல தெளிவான முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால மன அமைதி கிடைக்குங்க கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் மொத்தத்துல உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க மேசராசிக்காரங்களே இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்கள் ரொம்பவும் கஷ்ட வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனா இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமா காணாம போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நிம்மதி ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்க போகுதுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் மற்றும் ஆரஞ்சு நிறமுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மற்றும் வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் எட்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தீங்கன்னா வியாழன் மற்றும் வெள்ளிங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர் மற்றும் ரோஜா மலருங்க மேசராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை சப்போர்ட்டாக துணிமணியோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு வாங்க இந்த உதவியை நீங்கள் மனசார செய்கிறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைந்து இன்பங்கள் இரட்டைப்பாக கிடைக்குதுங்க எப்பவுமே நல்லதே நடக்குமுங்க நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்ங்க